அஸ்ஸலாமு அலைக்கும். அது நேரம் வணக்கம் பிள்ளைகள். 2024 கடந்த கால வினாத்தாள்ல 15வது MCQ விளக்குரையோட சந்திக்கிறேன். கேள்வி என்னன்னு சொன்னால் மிக மிக சந்தோஷமான ஒரு கேள்வி. எங்கட தியரி கேள்விகளிலே படிச்சு கொடுக்கிற ஒரு கேள்வி. எந்த ஒரு மாணவருக்கும் இந்த தியரி நோட்ஸ் எடுத்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சோ இதே கேள்வி தியரியில் அப்படியே கொடுத்திருப்பேன். பார்ப்போம், கேள்வியை பார்ப்போம். என்ன ஒரு மருதலை நான் ஒமேகாவுக்கான சொல்லி இருக்கிறேன், இவன் ஆருக்கான சொல்லி இருக்கிறான், அவ்வளவுதான். ஒரு கிடை சுழல் மேசையின் மேற்பரப்பில் வைக்கப்பட்டுள்ள ஒரு சிறிய நாணயத்துக்கு மேற்பரப்புக்கும் இடையே உள்ள நிலையில் உராய்வு குணகம் 0.36 ஆகும். சுழல் மேசையின் சுழற்சி கதி 30 RPM. So கோணக்கதி தந்திருக்கிறான். கோணக்கதி தந்திருக்கிறான் சொன்னால், கோணக்கதி தந்திருக்கிறான் சொன்னால் என்ன செய்யுங்க நீங்க? சுழல் மேசையின் மையத்திலிருந்து நாணயம் வழுக்கி செல்லாத உயர்ந்தபட்ச தூரம் யாதுன்னு கேள்வி கேட்கிறான். எப்படி இந்த கேள்வியை நம்ம எப்படி செய்ய போறோம்? எவ்வளவு இலகுவான ஒரு கேள்வின்னு பாருங்க. இந்த கேள்வி அப்படியே என்ற மெக்கானிக்ஸ் நோட்ஸ்ல இருக்குங்க பாருங்க. ஒரு கிடையான வட்டத்தட்டு, ஒரு கிடையான வட்டத்தட்டு தனது மையத்தினூடாக செல்லும் நிலைக்கு தேர்ச்சி பெற்று சொல்லக்கூடிய அதன் மையத்திலிருந்து 10 சென்டிமீட்டர் தூரத்தில் ஒரு நாணயம் வைக்கப்பட்டுள்ளது. நாணயத்துக்கும் தட்டுக்கும் இடையே 0.25 மை என்ன மியூ இருக்கு. நான் ஒமேகாவை கேட்டிருக்கிறேன், நான் ஒமேகாவை கேட்டிருக்கிறேன். இதே கேள்வி ஒமேகாவை கேட்டிருக்கிறேன். ரைட். ஆனா இவர் என்னென்று சொன்னால் இந்த தூரத்தை கேட்கிறார். நான் 10 சென்டிமீட்டர் தந்தது 40 சென்டிமீட்டர் விட வரப்போகுது. எனக்கு தெரியும் இந்த நாணயம் வழுக்காம இருக்கிறது என்று சொன்னால் இதுல தொழிற்படுற மைய நோக்கு விசை உராய்வு விசைக்கு சமனாக இருக்கும். மைய நோக்கு விசை என்ன ராசா? MR omega வர்க்கம். உராய்வு விசை என்ன? Mu into R. Mu into ஆருக்கு பதிலாக MG. ஏன் இதுல MG தாக்கும், அதுக்கு ஆர் தாக்கும், ஆருக்கு பதிலாக MG. இந்த இடத்துல எம்ஐயும் எம்ஐயும் வெட்டினால் ஆர் ஒமேகா வர்க்கம் சமன் மியூ இன்டு ஜி. ஆகவே ஆர் சமன் மியூ ஜி ஓவர் ஒமேகா வர்க்கம். மியூ என்ன? 0.36 தர 10இன் கீழ் ஒமேகா வர்க்கம். இந்த கிளாஸஸ் வந்து எந்த பிள்ளைக்கும் தெரியும். 30 RPM கண்டால் பை ரேட் செகண்ட் மைனஸ் 1 நான் சொல்லியிருக்கிறேன். எந்த RPM rate second minus ஒனுக்கு மாத்துறதுக்கு பையின் கீழ் 30ஆல பெருக்கும் போது அதுக்கு கணக்கு சொல்றது 30க்கு பை, 60க்கு 2 பை, 90க்கு 3 பை, 300க்கு 10 பை, 600க்கு 20 பை. கிளீனா சொல்லி தந்துக்கு இந்த பெருமானங்கள் தான் பேப்பருக்கு வரும் சொல்லியிருந்து. சோ கீழே ஒமேகா வர்க்கம் சொன்னால் பை வர்க்கம். இங்க வெரி சாரி பை வர்க்கம் நம்ம வளமையாக 10 போடுவோம். அவர் இங்க 9 தந்திருக்கிறார். உங்களுக்கு குழப்பறதுக்கு 3 தந்திருக்கிறார் 9. உங்களுக்கு 6 சமன் 40 சென்டிமீட்டர் கூட நேரடியாக வரும். எத்தனாவது விடண்டு கண்டால் நாலாவது ஆன்சர் தெரிவு செஞ்சு கொள்ளுங்க பிள்ளைங்க.
சோ ஏனைய வீடியோக்களோட லிங்க் மூலமாக ஏனைய வீடியோக்களையும் பார்த்துக் கொள்ளுங்க. 15 வீடியோக்கள் 8 வரை என்ன செஞ்சிருக்கும், அப்டேட் பண்ணப்பட்டிருக்கும். தொடர்ந்து உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரிவிங்க இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து வீடியோக்களோட நாங்களும் பயணிக்கிறோம். இந்த சேவையும் தொடர்ந்து பயணிக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். வகுப்புகளில் கலந்து கொள்ள, எங்களோட ஆன்லைன் வகுப்புகளில் கலந்து கொள்றதுக்கு எங்களை அட்மின் நம்பர் கொடுத்திருப்பாங்க. தொடர்பு கொண்டு நீங்க வீடியோஸ் எடுக்கலாம், ரெக்கார்டிங்ஸ் எடுக்கலாம், பாஸ் பேப்பர் கைடிங்ஸ் எடுக்கலாம், ரிவிசன் எடுக்கலாம், நோட்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். எங்களோட தொடர்ந்து நீங்க என்ன செய்யலாம், இணைஞ்சு கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.